வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வட்டார கிராமப்புற வங்கிகளில் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அளவு 1, 2 மற்றும் 3 பல்நோக்கு அலுவலக உதவியாளர்கள். ஸோ இந்த பதவிகளுக்கான ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. 9,000க்கும் மேற்பட்ட காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. தேர்வு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழிலே எழுதலாம். தேர்வுகள் பார்த்தீங்கன்னா தமிழிலே எழுதலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இன்றில் இருந்தே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 7/6/2024 முதல் 27/6/2024 வரை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். தேர்வுக்கு முந்தைய பயிற்சி நடத்துதல் தற்காலிக தேதிகள் பார்த்தீங்கன்னா 22/7/2024 முதல் 27/7/2024 வரை. ஆன்லைன் தேர்வு முதல் நிலை ஆகஸ்ட் 2024. ஆன்லைன் தேர்வின் முடிவு முதல்நிலை ஆகஸ்ட் செப்டம்பர் 2024. ஆன்லைன் தேர்வு முதன்மை தனி செப்டம்பர் அக்டோபர் 2024. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான official notification. Group A officers scale 1, 2 and 3. Group B office assistant multipurpose. சில பார்த்தீங்கன்னா எந்தெந்த ரீஜனல் ரூரல் பேங்க் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 43 விதமான பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கிராம பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் புதுவை பாரதியார் கிராம பேங்க். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 1/6/2024 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா Group B post office assistant multipurpose age limit பார்த்தீங்கன்னா 18 முதல் 28 வயது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ் இல்லை பார்த்தீங்கன்னா officer scale 1 assistant manager age limit பார்த்தீங்கன்னா 18 முதல் 30. ஆஃபீஸர் ஸ்கேல் 2 மேனேஜர் 21 முதல் 32. ஆஃபீஸர் ஸ்கேல் 3 சீனியர் மேனேஜர் 21 முதல் 40. அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸும் ஓபிசிக்கு 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதர கேட்டகிரிக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸ் இதற்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எந்த டிகிரி ஒன்றாலும் நீங்கள் முடிச்சிருக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் நம்ம தமிழ் மொழியை உங்களுக்கு ப்ரொஃபஷன்ஸ் இருக்கணும், ரைட்டுங்களா? Officer scale 1 assistant manager. So இதற்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த டிகிரிலாம் முடிச்சிருந்தாக்கா ப்ரிஃபரன்ஸ் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. Proficiency in local language. Officer scale 2 general banking officer manager. So இதற்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான டிகிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் டிகிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் வந்து இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா office assistant multipurpose officer scale 1. So இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதன் பிறகு வரக்கூடிய போஸ்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அப்போது தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், ரைட்டுங்களா? இந்த இரண்டு போஸ்டிங்கு தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஆஃபீஸர் ஸ்கேல் 1 ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா officer scale 2 specialist officer manager. So இதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆஃபீஸர் பேச்சுலர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா electronics, communication, computer science, information technology வந்து முடிச்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சிஏ இதற்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லா ஆஃபீஸர் bachelor degree law வந்து முடிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? டிகிரியில் பார்த்தீங்கன்னா லா வந்து முடிச்சிருக்கணும். 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ட்ரெஸரி மேனேஜர், ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா CA or MBA finance 1 year experience இருக்கணும். Marketing officer, MBA in marketing 1 year experience இருக்கணும். Agricultural officer, bachelor degree in agriculture, horticulture, dairy, animal husbandry, forestry, veterinary science, agricultural engineering, pisciculture 2 years experience இருக்கணும். Officer scale 3 senior manager, so இதற்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ரெஃபரன்ஸ் டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரை மினிமம் 5 இயர்ஸ் வந்து இருக்கணும். ரைட்டுங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா fees officer scale 1, 2 and 3 SC, ST, PWBD candidates பார்த்தீங்கன்னா 175. ஃபார் ஆல் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா. Office assistant multipurpose SC, ST, PWBD, ex service man, DESM candidates பார்த்தீங்கன்னா 175. ஃபார் ஆல் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா. அதில் தான் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸும் இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை நீங்கள் வந்து மீடியம் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே எழுதலாம். ரைட்டுங்களா? ஆஃபீஸர் ஸ்கேல் 1, ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழே வந்து எக்ஸாம் எழுதலாம். ரைட்டுங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸ், அதுதான் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 1, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மீடியம் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே வந்து எழுதலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரைட்டுங்களா? அதுமாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிராம பேங்க்கில் எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். Office assistant multipurpose, so தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிராம பேங்க்கு இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 377 கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக்கா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 1 தமிழ்நாடு கிராம பேங்க்கு, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 110 கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா?
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கான அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்குரிய லிங்க்கை கிளிக் பண்ணி போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.